எல்லாரும் இத்தனை வருஷம் கழிச்சுதான் சேரணும்னு இருக்கோ என்னவோ. அது எதுக்கு ஒரு நேரங்காலம் வரும்னு சொல்லுவாங்களப்பா. துரை பிறக்கும் போது அப்படிதான் ஆஹ் சொல்லிக்கிட்டே இருப்பான். என் அம்மா பிரசவத்துலயும் இப்படிதான் அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்து அப்பாவும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. என் கையில தான் கொடுத்தாங்க பாப்பாவை. நான் தான் தூக்கி வச்சுக்குவேன். அவளுக்கு பால் டப்பால பால் ஊற்றி கொடுக்கறது, வெளியே கூட்டிட்டு போறது, வர்றது, தலை சீவுறதுன்னு எல்லா தொட்ட தொண்ணூறும் நான் தான் பார்ப்பேன். இப்போ என் தங்கச்சி என் கூட இல்லைன்னு நினைக்கும் போது கவலையா இருக்கு அப்படின்னு நான் தான் சொல்லுவேன். தங்கச்சி இல்லைன்னா என்னம்மா, அதான் நம்ம தங்க பிள்ளை துரை இருக்கே அப்படின்னு நான் சொல்லுவேன்.
உண்மைதாங்க மாமா. அக்கா எனக்கு அக்கா மட்டும் கிடையாது, இன்னொரு அம்மாவும் கூட. அம்மா கூட இருந்ததை விட அதிகம் அக்கா கூட இருந்தது தான். எங்கே போகிறதா இருந்தாலும் எங்கே வாரதா இருந்தாலும் யார் எது கொடுத்தாலும் சரி, முதல்ல கொண்டு வந்து அக்கா எனக்கு தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் நானாக பார்த்து கொடுக்கறது அக்காவே சாப்பிடும்.
ஆ சொல்லியிருக்காமா சொல்லியிருக்கா.
அப்போ மட்டும் இல்லை சின்னத்தை, இப்பயும் அத்தை அப்படிதான். யார் எது கொடுத்தாலும் இப்போ வேலைக்கே போனாங்கனாலும் அங்கே டீ ப பஜ்ஜி போண்டாலாம் கொடுப்பாங்க. அதில் பஜ்ஜி போண்டாலாம் எடுத்துட்டு வந்துடுவாங்க அவங்க பேரனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி.
ஏங்கா இந்த வயசுல நீ வேலைக்கு போயிட்டு இருக்கியா? ஏண்டி அப்படி எனக்கு என்ன வயசாகி போச்சு? அக்கா எனக்கே இப்போ நாற்பத்தி ஏழு வயசு, உனக்கே இப்போ எப்படியும் ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு இருக்கும்லக்கா. இந்த வயசுல நீ போய் வேலைக்கு போகணுமா? ஆ, பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகுதுல, கம்முனு வீட்டோட இரு. ஏண்டி அம்புட்டு வயசெல்லாம் என்ன அறுபது எழுபது வயசானாதான் வீட்டில் இருக்கலாம். ஐம்பத்தி ஒன்றுக்கே என்ன? அதுவும் இல்லாமல் உங்கள் மாமாவுக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகி போச்சா, அதனால அவராலையும் வேலை வெட்டின்னு எங்கிட்டும் போக முடியல. சும்மா போயிட்டு நம்மளும் பிள்ளைங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. அவங்களாம் என்னை வேலைக்கு போங்க வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு இருங்க வீட்டோடன்னு தான் சொல்கிறாங்க. நான் தான் கேட்கல. எப்பயும் சின்ன வயசுலேருந்து ஓடி ஆடி வேலை செஞ்சுப்புட்டு வீட்டில் இருக்க முடியுமா? அதனாலதான் வேலைக்குன்னு எங்கிட்டாவது ஓடிடுறது. உங்க மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகுற வரைக்கும் வீட்டு வேலையும் வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவருக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் நான் போக ஆரம்பிச்சேன். இங்க பார்க்கா, நீ இனிமேலாம் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாது சொல்லிட்டேன். உனக்கு எம்பிட்டு வேணும்னாலும் சொல்லு, நான் தரேன். அதை விட்டுப்புட்டு இந்த வயசுல போய் அங்க இங்கேயும் ஆடிக்கிட்டு இருக்கிறேன். சம்பாரிச்சு வச்சு நீங்க நல்லா இருங்கடி, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் என்ன கோடி கணக்கில் வச்சு அம்மா வாங்கிக்கிட்டா இருக்கிறேன். ஏதோ போவேன், நாலு பேரோட உட்காந்து பேசி சிரிச்சு கலகலன்னு வேலையை பார்த்துட்டு வர்றது அது கொஞ்சம் நிறைவா இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ள நாலு செவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நான்லாம் வேலைக்குன்னு போய் பார்த்தேன்னு வச்சுக்கவே ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஏங்க
மொத்தமா பதினெட்டு வருஷம்.
ஆ நான் என்ன நம்ம கையில் பிறந்து ஒரு நாலஞ்சு ஆறு ஏழு வருஷம் தான் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் வீட்டோட இருந்து வீட்டை பார்த்துக்கிறது, அதுக்கே நேரம் சரியா இருக்கும். எனக்கு அப்படின்னா பேரன் இருக்கான், பேரனோட விளையாடுறதுலேயே நேரம் போகிறதே தெரியாது. கையில சொல்லுவாக்கா, பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்காமா, சரியான சேட்டை, எப்போ பார்த்தாலும் ஓடி ஓடிட்டு துரு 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 துருன்னு இருப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்பெல்லாம் தெரியல அது என் பேருன்னு.
ஆனா கயலுக்கு இங்கதான் மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தோம், எல்லாமே பண்ண வந்தோம். ஆனா எதுத்த வீடுன்னு கூட எனக்கு தெரியல பாருங்க. எதையுமே யோசிக்காம இருந்தாச்சு. சரி விடுங்க தம்பி, எதுக்குப்பா அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே பிள்ளைக்கு ஆக வேண்டிய நல்லதை மட்டும் யோசிப்போம்.
இன்னத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லதை மட்டுமே தான் யோசிச்சோம், நல்லதை மட்டுமே தான் செஞ்சோம். அப்படி இருந்த ஒத்த பிள்ளையோட வாழ்க்கை இப்படி மொத்தமா முடிஞ்சு போச்சேன்னு நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. இல்லம்மா, அவ சரியான வாயாடி. எனக்கு பார்த்தோன்னுமே தோணுச்சு, அந்த புள்ள பார்க்க பாவமா இருக்கே, ஒரு வார்த்தை சொல்லிடுவோன்னு. நான் தான் இருந்துட்டு ஐயோ வேண்டாம்ப்பா சொன்னா அவ சண்டைக்கு வந்துருவாளே, இல்லை ஒருவேளை அந்த பையன் திருந்தி நல்லவனா இருந்து கூட நம்ம பிள்ளையோட வாழ்ற மாதிரி இருந்துச்சுன்னா சரி நல்லபடியா வாழ்ந்துட்டு போட்டுன்னு அமைதியா இருந்தேன். ஆனா அவ இப்படி கேடு கெட்டவளா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
நான் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ஊருக்கு போயிருந்தேன். அப்போ அப்படிதான் என் மாமியார் இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்கன்னு சொல்லி அங்கே அம்மாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லி ஏற்றி விடலான்னு பார்த்தாங்க. நான் ஒரே இதை சொல்லிட்டேன், என் மாமியாரை பற்றி எனக்கு தெரியும், என் குடும்பத்தை எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் தேவையில்லாத பேச்சு பேசிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி பிடிச்சி நாலு போடு போட்டேன். அதுலேருந்து என்கிட்ட பேச மாட்டாங்க.
ஏமா மருமவளே, இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை.
அத்தை ஆயிரம் தான் சண்டை வம்புன்னு நமக்குள்ளே இருந்தாலும் வெளியில் உள்ளவங்க கிட்ட எல்லாம் அப்படி விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை. அப்படி விட்டு கொடுத்து போகிற அளவுக்கு நான் கேவலமானவளும் கிடையாது. எனக்கும் அறிவுன்னு ஒன்று இருக்குது, நானும் படிச்சிருக்கேன்.
அப்படிதான்டாமா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். கண்ணா குடும்பத்தை என்னைக்கு யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
என் அத்தையை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கே இத்தனை நாள் ஆகிப்போச்சு இல்லை.
சரி சரி, பழசெல்லாம் பிறகு பேச வேண்டாம், அமைதியர் அமைதியர்.
சரி விடுங்க, ஏதோ கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி நம்ம பிள்ளைங்கனால நம்ம குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. விடுங்க, இனி எதை பத்தி யோசிக்க வேண்டாம். ஆனா அவங்க ரெண்டு பேத்தையும் சும்மா விட மாட்டேனே, நான் சும்மாவே விட மாட்டேன். உள்ள வாழ்க்கையை கெடுத்ததுக்கு அவங்களை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு பாருங்க. விடுங்கப்பா, அதை பத்தி எதுக்கு பத்திக்கு பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க. அவங்க அவங்க பண்ற பாவமும் புண்ணியமும் அவங்க அவங்களுக்கு வந்து சேரும். கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியால தான் தண்டனை. அதே மாதிரி அவங்க பண்ற வினை அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தீரும். ஏம்மா இவ வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு ஏமாத்திக்கிட்டு கடைசியில பாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் போக போறேன்.
ஏம்மா இவனை வாய மூட சொல்லுமா, சும்மா என்னை கடுப்பேத்திக்கிட்டே இருக்காமா, நான் போவேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
ஏய் கத்திக்கிட்டு கிடக்காதீங்க. வெளியே வந்தா வெளியே வந்துடுறீங்க, உள்ள போனா உள்ள வந்துடுறீங்க, பின்னாடியே நின்னுக்கிட்டு கத்தி கத்தி கத்திக்கிட்டே இருப்பீங்களா? உங்க அப்பா ஒரு நேரம் வீட்டுல இல்லைன்னா போதுமே, உங்க ஆட்டம் பெரும் ஆட்டம் தான். அங்கிட்டு இங்கிட்டு கத்திக்கிட்டு அது எதுன்னு உங்க அப்பாவுக்கு கேட்டுச்சு தெரிஞ்சது அவ்வளவுதான். ரெண்டு பத்தி வச்சு பேசியே அறுத்து தள்ளிடுவாரு. அதுவும் இல்லாம புது இடம் வேற, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, புது குடும்பம் வந்துச்சு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே கிடக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஏழு கழுத வயசாகி போச்சு, இன்னமும் வந்து சின்ன பிள்ளைத்தனமாவே இருந்தா எப்படி? உங்களை விட சின்ன பிள்ளைங்க இங்க எல்லா வீட்லயும் இருக்குதுங்க. ஒருத்தராவது ஏதாவது சத்தம் போடுதுங்களா? அது அதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, கப்பு சுப்புன்னு கிடக்குதுங்க.
தப்பு துப்புன்னு ஆள் ஆளுக்கு போனை வாங்கி கொடுத்துறாங்க. அதனால எல்லா பிள்ளைங்களும் போனை பத்துக்கிட்டு இருக்க, வெளியே வந்து விளையாடுறது இல்ல. நாங்க தான் போனை பார்த்தா நீ அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவ, அப்பா அதுக்கு ஒரு லெக்சர் எடுப்பாரு. அதனால தானே நாங்க போனை தொடாம இருக்கோம்.
ஆனா உன வாய்க்கு வாய் அடிச்சிருங்க. உங்களையெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஓ என்னங்கக்கா சாப்பிட்டீங்களா?
ஆ இல்லைங்க்கா, இனிமே தான் சாப்பிடணும்.
மணி ஆகி போச்சு, இன்னமும் சாப்பிடாம இருக்கேன்றீங்க?
இல்லைங்க்கா, அவர் வெளியே போயிருக்காரு. அவர் வந்தோடனே தான் எப்பயும் சாப்பிடுவோம். அதான் சரின்ட்டு உட்காந்துருக்கோம் அவர் வர வரைக்கும்.
ஓஹோ, அவர் வந்தாதான் சாப்பிடுவீங்களா?
ஆமாங்க்கா, ஏன்னா காலையில் அறக்க பறக்கன்னு எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஓடிடுறோம். மத்தியானம் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்து சாப்பிட்றாங்க. ராத்திரி ஒரு நேரம் தான் எல்லாரும் வீட்டில். அதனால ராத்திரி ஒரு நேரம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். அவர் எத்தனை மணிக்கு வந்தாலும் சரி.
ஆஹா, எங்க வீட்ல எல்லாம் அப்படி இல்லைங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடி பசி வந்துச்சுன்னா நாங்க சாப்பிட்டுருவோம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். ஏன்னா காட்டு வேலைக்கு போறோம் பாத்தீங்களா, உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கும். ராத்திரி வந்து எப்படா பட படுப்போன்ட்டு தான் கிடக்கும். அதனால நேரம் கிளம்ப சாப்பிட்டுவிட்டு படுத்துருவோம்.
சரி சரிங்கக்கா.
ஏழு மணிக்கு லைட் ஆஃப் பண்ணி படுத்தோம்னா காலையில, ஏன்னா நான் நாங்கள் நேரமாக நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா, அதனால நேரமாக படுத்துருவோம். அவர் வந்தாருன்னா சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு படுத்துருவாரு. இன்னைக்கு என்னன்னா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால லேட் ஆகி போச்சு. இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, திருவிழா நேரம் வர வந்துருச்சா, அதனால இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை பார்த்தா தான் ஞாயிற்றுக்கிழமை கம்ம கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சோம்னா படுத்துக்குவோம் நம்ம.
சரிங்கக்கா, நாங்கள் இப்போ தானே வீடு வாங்கிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் இப்போ தானே எல்லாமே சுத்தம் பண்ணணும், எல்லாம் வெள்ளையடிச்சு. அதனால ஒன்றும் பண்ணலை, அப்படியே கிடக்குது.
ஆமா, காப்பு கட்டுறதுக்கு முந்தின நாள் மட்டும் வீடை மட்டும் தொடச்சி விடுங்க போதும். சும்மா எதுக்கு பத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் இந்த தீபாவளி பொங்கலுக்கு ஒட்டரை அடிச்சு எல்லாம் சுத்தம் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கிட்ட அதில் கை வைக்கிறதுக்கே நேரம் இல்லை பார்த்துக்கோங்க. நமக்கு இங்கே காலையில எந்திரிச்சா ராத்திரி படுக்கிறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். அப்புறம் எங்கிட்டு போய் வீட்டு வேலையை பார்க்கறது?
சரி சரிங்கக்கா. அப்புறம் பொண்ணுக்கு எதுவும் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்களா?
அதுங்களா, பார்க்கணுன்ட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன பொண்ணு தான் புடி கொடுக்க மாட்டேங்கிறா, கல்யாணம் இப்போதைக்கு வேண்டான்றா. அதான் சரி நடக்கும்போது நடக்கட்டும்னு இருக்கோம்.
நடக்கும்போது கண்டிப்பா நடக்கும். இதுத்த வீட்லயே மாப்பிள்ளை இருக்கு, எதுக்கு போய் அக்கம் பக்கத்துல தேடணும்? என் மாமியாருக்கு புரிய மாட்டேங்குது.
அங்க நம்ம பொண்ணுக்கும் பாக்குறீங்களா வரனு?
இல்லைங்கக்கா, இப்போதைக்கெல்லாம் கல்யாணமே இல்லை. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் அப்படின்ட்டாரு. அப்படி பண்ணினாலும் முதல்ல பாப்பாவுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பையனுக்கு. அதனால லேட் ஆகும்.
ஓ சரி சரி.
பிறந்ததுதான் பிறந்தா, நமக்கு முன்னாடி பிறந்து தொலைஞ்சிருக்க மாட்டா. நமக்கு பின்னாடி பிறந்துகிட்டு இவளுக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகுறது, இவளுக்கு என்னைக்கு வேலைக்கு கிடைக்கிறது, நம்ம என்னைக்கு கல்யாணத்தை பண்றது? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த எரும மாடு என்னைக்கு வீட்டை விட்டு போகுமோ?
ரொம்ப கவலைப்படாத, அதெல்லாம் அம்புட்டு சீக்கிரம்லாம் நடக்காது.
வேலைக்கு போடினாலும் போக மாட்டேங்கிற, வீட்டோட கம்முன்னு இருந்து கல்யாணம் பண்ணிட்டு போடினாலும் போக மாட்டேங்கிற. எதுக்கு தான் நீ இருக்கனே தெரியல. ஒன்னால பாரு என் வாழ்க்கையில குண்டு விளையாண்டுகிட்டு இருக்கு.
எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு தாண்டி இருக்கணும். நான் ஔவையாரே ஆனாலும் நீ அது வரைக்கும் கல்யாணமே பண்ண முடியாதுடா, பண்ணவும் விட மாட்டேன்.
உன்ன மாதிரி ஒரு தங்கச்சிலாம் இருந்தா எப்படி பழனிக்கே நான் பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராதுன்ற மாதிரி உனக்கு வேலையும் கிடைக்காது, உனக்கு கல்யாணமும் ஆகாது.
நான்லாம் வீட்டுல பார்த்தா அமைக்க முடியாது, நானா அமைச்சுக்கிட்டா தான் உண்டுன்னு நினைக்கிறேன்.
அம்மா
என்னடி என்ன?
ஏய் கம்மு ரெடி கம்மு ரெடி சொல்லிடாதடி.
அம்மா கதிருக்கு கக்காலியா
ப்ளீஸ் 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 டி, நீ நேற்று கேட்ட பத்தியா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரண்டி வாங்கி தரண்டி வாங்கி தரண்டி, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
போனா போகுதுன்னு விடுறேன். ஒன்றும் இல்லைம்மா, பசிக்குதாம்மா. அதான்.
நாள்லாம் சோறை போட்டு வச்சுட்டு உட்காந்துருப்பேன். வாங்கடா சாப்பிட வாங்கடா சாப்பிட வரமாட்டீங்க. உங்க அப்பா வெளியே போயிருக்காரு, வந்தோடனே சாப்பிடுவோம்னா பறப்பீங்களே. அஞ்சு நிமிஷம் இருங்க, வந்துருவாரு. வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
எப்படி அதுவும் சொல்லுவியே, என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ சொல்லு, சொல்லுடி தங்கம் சொல்லு. நீ தான் தைரியம் சொல்லியாச்சே, சொல்லட்டுமா? கக்க கக்கா.
ம் நீ எல்லாம் ஒரு மனுஷன் உன்ட்ட பேசினா பாரு என்ன சொல்லணும், என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல அடிச்சுக்கணும். மறுபடியும் உன் வீட்டு பக்கமே காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு பிடிச்ச கிரகமா இல்ல உனக்கு பிடிச்ச அழிவு காலமான்னு தெரியல. மறுபடியும் உன் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலயே என் சொந்த பந்தம் வர வேண்டியதாகி போச்சு. இன்னைக்கு நீ வீட்டுல இருந்தான்னு வச்சுக்க, உன்னை இழுத்து போட்டு சாத்தியிருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது, எங்கிட்டு ரெண்டு பேரும் போய் தொலைஞ்சிங்கன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் என் கனவுல கூட கண்ணை மூடுனா கூட நீயும் அவனும் பேசின வார்த்தை தாண்டி ஓடிட்டு இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் உங்க அழிவு என் கையில தான் இருக்கு. உனக்கு நல்லவன் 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 சொல்லி நம்ப வச்சு ஏமாத்துனல்ல, நீ சிரிப்ப பாரு, அந்த பல்லு தெரியற மாதிரி. அத பார்க்க பார்க்க அப்படியே பத்திக்கிட்டு வருது. இப்ப நினைச்சா கூட ஒவ்வொரு பல்லும் அப்படியே தட்டி தூக்கணும் போல இருக்கு.
ஐயோ டேய், யார் இருக்கான்னு பாத்தியாடா?
என்னம்மா இந்த ஆளு என்னம்மா இங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது?
டேய் அவ்வளோதான்டா, வாசலுக்கு எதிர்த்தாப்புலே நின்று காவ காக்குறான். எப்பயா இருந்தாலும் நம்ம இவன் கையில சிக்கணும்னு வச்சுக்க, கோழி மாதிரி அமைக்கி உடனே அறுத்து குழம்பு வச்சாலும் வச்சிருவான்டா. சொல்ல முடியாது. வீட்டை பாக்குற பார்வையில வீடே குடிசையே எரிஞ்சிட்டு போயிரும் போல இருக்குடா. டேய் என்னடா பண்றது, இப்ப வீட்டுக்குள்ள வேற போகணுமே.
என்ன பண்றதுன்னா எப்படியாவது போய் தானே ஆகணும்.
படிடா படிடான்னு சொன்ன கேட்டியா? படிக்காத எரும மாடு தண்ட கருமாந்திரமா இருந்துகிட்டு இன்னைக்கு ஒரு மூளையை கூட கசக்கி புழிஞ்சு என்ன ஏதுன்னு யோசிக்க முடியுது. நீ எல்லாம் ஒரு ஆளு. இப்ப என்ன பண்ண என்ன பண்ண, திரும்பி பார்த்தா அவ்வளோதான். பாக்கெட்டு கீக்கத்தை கண்ணை வச்சு ஒரே போட போட்டுருவான். ஏதோ அந்த புள்ள சொட போக அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஏதோ தப்பிச்சு ஓடி வந்துட்டோம். இப்ப எப்படி உள்ள போறது? ஐயோ திரும்ப கீரை போறான். ஆ பின்னாடி வழியே பூந்து ஓடிடுவான். அதுதான் சரி, அதுதான் யார் பக்கமும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு பத்து தெருவை சுத்திக்கிட்டுல போகணும். சரி சுத்திக்கிட்டு போனாலும் பரவாயில்ல, ஒரே இதை போய் இவங்கிட்ட வெட்டு குத்துப்பட்டு சாவுறதுக்கு பத்து தெருவை சுத்திக்கிட்டு போய் உசுரை காப்பாத்திரலாம். எத்தனை நாளா இங்கே காவு காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலடா. நம்ம இங்க இருந்து நம்மளுக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ள நம்ம உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடிடுவோம்டா. எப்படியா இருந்தாலும் இவன் இன்னைக்கு இங்கிட்ட இருந்து நவர மாட்டான். நம்ம போயிருவோம். ஓடியா ஓடியா ஓடியா. ஐயோ ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், தங்கன்னா ஊரே அதிரும். ஆனா இன்னைக்கு இந்த தங்கத்துக்கு வந்த நிலைமைய பாரு. கழுத்துல இருக்கிறது போய், காதுல இருக்கிறது போய், இப்ப இந்த உடம்புல இருக்க உசுரை காப்பாத்துறதுக்கு ஊரு ஊரா ரோடு ரோடா தெரு தெருவால சுத்த வேண்டியதா இருக்கு.
என்ன படைச்ச ஆண்டவா, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? இப்படி ஓட வைக்கிறியே. அம்மா ஓடு ஓடு ஓடு.
எப்படியா இருந்தாலும் நீ எங்க போனாலும் என் கண்ணுல சிக்காம விட மாட்ட. ஒவ்வொரு நாளும் இனிமே உன்னை நோட்டம் விடுறதுதான் என் வேலை. அன்னைக்கு வேணா உன்னை கட்டி போடாதனால என் கண்ணுல மண்ணை தூவிட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த நிமிஷம் இப்போ உன்னை அப்படி விட மாட்டேன். உன் அழிவு என் கையில தாண்டி, என் கையில தான்.
ஐயோ ஆண்டவா, யாருக்கு பிடிச்ச கிறகமோ நம்மளை பிடிச்சிக்கிட்டு சுத்துதுடா. ஓடி ஓடி ஏற்கனவே ஆஸ்பத்திரியில காசு கட்டாம தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்தோம். இப்போ அங்கிருந்து இங்கே உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடுறதா இருக்கு. மொத்தத்துல சுத்தி சுத்தி நமக்கு ராகு கேது சனிச்சர பகவான் மொத்த பேரும் நிக்கிறாங்கடா. இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இந்த உசுரை காப்பாத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். ஓடு ஓடுடா ஓடு.